இந்த பரிசுத்த வேதாகமம் ஒரு அவுடேட்டட் புக்கா? இப்போ இந்த நாட்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யார்கிட்டயாவது போய் நம்ம சுவிசேஷம் சொல்லி, நம்ம காஸ்பல் சொல்லிட்டு, பைபிள்ல இந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கு. பைபிள்ல இருக்க காரியங்கள நம்ம எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, அவங்க பெரும்பாலும் நெறைய பேர் இப்போ இந்த நாட்கள்ல என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, "ஏங்க இன்னுமாங்க இந்த பழைய புக்க நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க? 2000 வருஷத்துக்கு முன்னால எழுதின புக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுமா அதுல இருக்க விஷயங்கள்லாம் நம்பிக்கிறீங்க? நம்ம டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, எவ்வளோ விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சுட்டு இருக்காங்க. இதுல இருக்கிற விஷயங்கள்லாம் எப்படி வந்து இந்த நாட்களுக்கு பொருந்தும்?" அப்படின்ட்டு பொதுவா நமக்கு ஒரு எழும்புற ஒரு கேள்வியா இருக்கு நம்மகிட்ட. அப்போ இந்த பைபிள்ல என்னென்ன சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் இருக்கு? இது வந்து உண்மையிலே ஒரு பழைய புக்கா? இல்ல இதுல இருக்கிற விஷயங்கள் சயின்ஸ் கண்டுபிடிக்க எவ்வளோ நாட்கள் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு சில காரியங்கள தான் நம்ம இந்த வாரத்துல பார்க்க போறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதலாவது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பூமியானது உருண்டையா இருக்கிறத பத்தி ஒரு விஷயத்த தான் நம்ம பார்க்க போறோம். நமக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு ஒரு ஆச்சரியமாவோ, இல்ல ஒரு சந்தேகமாவோ நமக்கு தெரியவே தெரியாது. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம ஜெனரேஷன் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம படிக்கிற புக்ஸ் ஆர் நம்ம கிட்ட குளோப் இருக்கு, மேப் இருக்கு. இது எல்லாத்துலயும் வந்து எர்த் வந்து ஸ்பெரிக்கலா தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஃபோட்டோஸ் இதெல்லாம் நம்ம பார்த்தனால, நமக்கு வந்து இது பத்தின ஒரு ஆல்டர்னேட் தியரி வந்து நம்ம கிட்ட ஒரு டவுட்டே வந்து நமக்கு வந்ததே இல்ல. ஆனா இதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது எர்த் வந்து ஸ்பெரிக்கல் தான் அப்படின்னு சயின்டிஃபிக்கோ இல்ல நம்ம எஜுகேஷன்ல வர்றதுக்கு முன்னால என்ன நம்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தட்டையான உலகத்த நம்பிட்டு இருந்தாங்க. அதாவது பூமி வந்து ஃபிளாட்டா இருந்துச்சு. ஃபிளாட் எர்த் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஜனங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் வந்து மொத மொத சயின்டிஃபிக்கா எப்ப கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, கிமு கிறிஸ்துவுக்கு முன் 500ஆம் நூற்றாண்டுல கிரீக் பிலாசபர் பைத்தாகரஸ் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து மொத மொத வந்து எர்த் வந்து ஸ்பெரிக்கலா இருக்கு அப்படின்னு ஒரு தியரி சஜஸ்ட் பண்றாரு. இப்ப நான் பைத்தாகரஸ் அப்படின்னோனே உங்களுக்கு வந்து நம்ம ஸ்கூல்ல படிச்ச பைத்தாகரஸ் தியரம் ஞாபகம் வந்திருக்கும். அதே தியரம், அந்த தியரம் சொன்ன அதே பர்சன் தான் வந்து அவர் வந்து ஒரு மேத்தமெட்டிஷியன் ஆக்சுவலா, அண்ட் அவர் ஒரு ஆஸ்ட்ரானமர் கூட. அதாவது ஸ்டார்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணுவாங்க. இவர் வந்துட்டு ஒரு தியரி சஜஸ்ட் பண்றாரு. என்ன, பூமி வந்து ஃபிளாட்டா இல்ல, அது வந்து எர்த் வந்து ஸ்பெரிக்கலா இருக்கு, உருண்டையா இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தியரி சஜஸ்ட் பண்றது இவர் தான். ஆனா அதுக்கப்புறம் ப்ராப்பரா இன்னும் சயின்டிஃபிக் எவிடன்ஸோட வந்து இதை இன்னும் இது ஸ்ட்ராங்கா ப்ரூவ் பண்றது யாரு அப்படின்னா, அரிஸ்டாட்டல்னு ஒரு கிரீக் பிலாசபர். இவர் வந்து ஏர்த் வந்து ஸ்பெரிக்கலா இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு 3 காரணம் வந்து அவர் சொல்வார். என்ன அப்படின்னா, முதல் வந்து லூனார் எக்லிப்ஸ் நடக்கும்போது பூமியோட நிழல் வந்து நிலா மேல விழுகிறத வச்சு அவர் சொல்ல ஆரம்பிச்சார். அதாவது லூனார் எக்லிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பூமி வரும்போது பூமியோட நிழல் வந்து இந்த நிலா மேல விழும். அப்போ அந்த நிழல் பார்க்க ஃப்ளாட்டா இருந்துச்சுன்னா வந்து ஏர்த் பூமி ஒருவேளை ஃப்ளாட்டா இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டா தானே இருக்கணும். ஆனா ஸ்ட்ரைட்டா இல்லாம அது வந்து கர்வா இருக்கும். அப்போ அதை வச்சு வந்து சொல்றாரு, இப்போ பூமி ஃப்ளாட்டா இருக்க வாய்ப்பு இல்லை, கர்வா தான் இருக்குன்னு. ரெண்டாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னா, கப்பல் வந்து கடல்ல வந்து நேரா போகும்போது நம்ம பார்வைக்கு தாண்டி போகும்போது மொத மறையிறது என்னவா இருக்கணும்?
பொதுவாக வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா வந்து ஈவனாக ஒரே மாதிரி தானே மறைஞ்சிக்கிட்டே வரணும். ஆனால் கப்பல் எப்படி மறையும் அப்படின்னா, அந்த பேஸ், அதோட ஹல் பார்ட் ஆஃப் the ஷிப்னு சொல்லுவாங்க, அதோட அவுட்டர் பாடி வந்து கீழேருந்து அப்படியே மறைஞ்சிக்கிட்டே வரும். அது எதனால் அப்படின்னா வந்து ஏர்த் வந்து ஸ்பெரிக்கலாக இருக்கிறனால அடியிலேருந்து நம்ம விஷன் வந்து மறைஞ்சிக்கிட்டே வரும். இது வந்து அவர் ரெண்டாவது எவிடன்ஸாக வந்து அவர் வச்சிருந்தார். மூணாவது என்னன்னா, இவங்க வந்து ஸ்டார்ஸ் வந்து இந்த கிரீக் ஃபிலாசபர்ஸ் எப்பயுமே வந்து ஸ்டார்ஸ் வந்து ஸ்டடி பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன பார்த்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஊருக்கும் அவங்க இருக்கிற ஒரு ஊருக்கும் போய் அதே ஸ்டார்ஸை ஸ்டடி பண்ணாங்கன்னா அவங்களால வந்து அதில் நிறைய டிஃப்ரென்சியேஷன் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மூணு டிஃப்ரென்ஸையும் வச்சு ஏர்த் வந்து ஸ்பெரிக்கலாக தான் இருக்குது அப்படின்னு ஒரு தியரி சப்மிட் பண்ணாங்க. ஆனால் இதுக்கப்புறம் சயின்டிஃபிக்காக வந்து வேறு எந்த எவிடன்ஸுமே ஹிஸ்டாரிக்கலாக யாருமே வந்து எதுவுமே வந்து அதை பற்றியே டிஸ்கஸ் பண்ணல. 1519ஆம் நூற்றாண்டு தான் மொத மொத மேகலன் எல்கானோ எக்ஸ்பெடிஷன் அப்படின்னு ரெண்டு பேர் ஸ்பெயின் தேசத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பூமியை சுற்றி நம்ம வந்து ஒரு ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து எக்ஸாக்டான ஒரு மேப் கிடைக்கும் அப்படின்ட்டு ஸ்பெயின்லேருந்து பூமியை சுற்றி அவங்க ஒரு ஃப்ளீட்டை நிறைய நிறைய பேர் சேர்ந்து நிறைய கப்பலோடு எடுத்துகிட்டு நிறைய கப்பல்களில் பூமியை சுற்றி வராங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூமியை சுற்றி வந்த ஒரு டீம். இவங்க இந்த இதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருமே வந்து இந்த அவங்க பூமி மேலே இருந்த விஷன், பூமி மேலே உருண்டையாக தான் இருக்குது அப்படின்ற அந்த கான்செப்டே மாற ஆரம்பிச்சது. இது எல்லாம் கண்டுபிடிக்க ஃபைனலாக வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு மனுஷங்களுக்கு கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு பின் 1500 வருஷம் கிட்ட ஆயிருக்கு. ஆனால் நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்தில் இது எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட 2800 வருஷத்துக்கு முன்னாலே வந்து ஆண்டவர் நமக்கு இதை எழுதி கொடுத்துருக்காரு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏசாயின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிச்சிங்க அப்படின்னா, அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர். அப்போது யோசிச்சு பாருங்களேன், இது நீங்கள் ஒருவேளை கிரீக் ஃபிலாசபர்ஸ் சொன்னதே வந்து அவங்க ப்ரூஃபோட இருக்குது, அதையே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே கிட்டத்தட்ட பைபிள்ல இருந்து 300-400 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த கான்செப்டே வந்து மனுஷங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, இப்போ பூமி உருண்டையா இருக்குன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் பொதுவாக வந்து ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது சப்போர்ட் பண்ணுறதுக்கு கீழே நமக்கு ஒரு பேஸ் தேவை. இப்போ இந்த பைபிள் இங்கே இருக்குது, இதுக்கு தேவை எனக்கு ஒரு டேபிள் தேவை. இப்போ நம்ம நிற்கிறோம்னா அது நம்ம ஒரு ஸ்டேஜ் மேலே நிற்கிறோம், இல்லை ஒரு இடத்துல நின்று நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது மாதிரி இப்போ ஒரு பொருள் வச்சிருக்கேன்னா அது வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. அப்போது இந்த பூமி இருக்குது அப்படின்னா அது வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை அப்படின்னு தானே நம்ம மனுஷன் மூளை பொதுவாக யோசிக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து பூமி வந்து அந்தரத்தில் தொங்குது அப்படின்னு ஏன்னா நம்ம சேட்டலைட் இமேஜஸ் வச்சு பார்த்துருக்கோம், ஆர் நம்ம வந்துட்டு நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஏன்னா ஸ்பேஸுக்கு போயிருக்காங்க, அங்கேருந்து வீடியோ எடுத்து ஏர்த் எப்படி வந்து எதிரே எந்த சப்போர்ட்லையும் இல்லாமல் இருக்குது அப்படின்றது நம்ம பார்த்தோன்னா நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்பாக எப்படியாக இருந்துச்சு அப்படின்னா, என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, நிறைய இதிகாசங்கள் நிறைய கலாச்சாரத்தில் என்ன நம்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பூமி வந்து ஏதோ ஒரு பெரிய மிருகத்துக்கு மேலே சப்போர்ட்ல தான் நிற்கிது அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பூமி வந்து எது மேலே இருக்குது அப்படின்னு எந்த கிரீக் ஃபிலாசபர்ஸாலையும் வந்து ப்ரூவ் பண்ண முடியல. அவங்க என்ன நம்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பூமி சென்டரில் இருக்கணும், மற்ற கிரகங்களும் எல்லாமே வந்து பூமியை சுற்றி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க.
மொத மொத வந்து இது இல்லை, இது வந்து பூமி வந்து ஸ்பேஸ்ல தனியா இருக்கு அப்படின்ட்டு ஒரு தியரி கொண்டு வந்தது, சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணது யார் அப்படின்னா நிக்கோலஸ் காப்பர்னியஸ் அப்படின்னு 1543ஆம் ஆண்டுல தான் வந்து அவர் சொல்றாரு. இவர் வந்து ஹீலியோ சென்டர் அப்படின்னு ஒரு தியரி, அதாவது சூரியன் தான் நடுவில் இருக்கு, மற்ற பிளானட்ஸ் எல்லாம் சூரியனை சுத்தி வருது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்றது இவர் தான். ஆனாலும் வந்து இந்த கிராவிட்டி கண்டுபிடிக்காதனால இது எப்படி வந்து சோலார் சிஸ்டம் இப்படி இருக்கு அப்படின்னு அவங்களால வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாம இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஐசக் நியூட்டன் 1687ஆம் ஆண்டுல கிராவிட்டின்ற தியரி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மனுஷங்களுக்கு இது வந்து இந்த சோலார் சிஸ்டம் எப்படி இருக்கு, ஏர்த் வந்து தனியாக அந்தரத்தில் தொங்குது அப்படின்னு அவங்க ஒரு ஃபைனல் கன்க்ளூஷனுக்கே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கான்க்ரீட்டாக அவங்களால நம்ப முடியுது. இதுக்கு அடுத்து வந்த தியரிஸ் தான் எல்லாமே வந்துட்டு எப்படி யூனிவர்ஸ் இருக்குது, ஸ்டார்ஸ் எப்படி இருக்குது, எத்தனை கேலக்சிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம 20ஆம் நூற்றாண்டுல நிறைய சேட்டலைட்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சாங்க, ராக்கெட்ஸ் இதெல்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்னும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரைட். இப்போது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு பின் 1500 வருஷம் ஆயிருக்கு. ஆனால் பைபிளில் இதை பற்றி ஒரு விஷயம் இருக்குது. எங்கே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா யோபுவின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 7வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார். இங்கிலீஷில் இது எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, He stretches out the north over empty space, he hangs the earth on nothing. இந்த வார்த்தையை பாருங்க, he hangs the earth on nothing. எதுலேயுமே இல்லை, பூமி அந்தரத்தில் இருக்கு அப்படின்ட்டு யோபுவின் புஸ்தகத்தில் போட்டிருக்கு. இந்த புஸ்தகம் எழுதப்பட்டது கிட்டத்தட்ட 3500 வருஷங்களுக்கு முன்பாக. இப்போ ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு விஷயத்தை சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கிறதுக்கு மனுஷங்களுக்கு எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆகியிருக்கு அப்படின்ட்டு. அப்போ இது மாதிரி இன்னும் எவ்வளோ விஷயங்கள் கண்டுபிடிக்காம இருப்பாங்கன்னு நினச்சி பாருங்களேன். இது நான் வந்து ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான் நம்ம இந்த வாரம் பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் எவ்வளோ சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் வந்து இந்த பைபிளில் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் the most live updated book அப்படின்னா நம்ம கையில் இருக்க பரிசுத்த வேதாகமம் தான். சயின்ஸ் என்ன பண்ணுறாங்க, முடிஞ்சவரை வந்து இந்த பைபிளுக்கு ஈக்குவலாக வந்து அவங்களும் ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி ஈக்குவலாக வர ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் நம்ம உறுதியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம கையில் இருக்க இந்த பரிசுத்த வேதாகத்தில் இருக்க மகத்துவங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் எவ்வளோ காரியங்கள் மனுஷங்க இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. அவ்வளோ அதிசயங்கள், அவ்வளோ பொக்கிஷங்கள் இந்த புக்கில் இருக்குது. This is the most live updated book which we have right now. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு விடயமுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.